சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்ன மாமி ரொம்ப பிஸியோ?
இதோ 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடும். சூடா சப்பாத்தி பண்ணிடுறேன்.
ம்.
அம்மா, அப்பா எங்க இருக்கார்?
இதோ ஜன்னலுக்கெல்லாம் மஸ்கிட்டோ மேனஸ் அடிச்சிட்டு இருக்காரு.
ஓஹோ, அவர் வரத்துக்குள்ள பண்ணி முடிச்சிடுறேன்.
ம். மாமி, நான் உங்ககிட்ட ஒரு சின்ன உதவி கேட்பேன், செய்வீங்களா?
என்ன உதவி வேணும் சொல்லுங்க, என்னால முடிஞ்சதை பண்றேன்.
மாமி, நீங்க எங்க கூட இருக்கிறது எங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவியா இருக்கு. முக்கியமா மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன குறை.
குறையா?
ஆமா மாமி, நீங்க இந்த வீட்டுக்கு வந்த அன்னையில இருந்தே நான் இதை பத்தி பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் ஏதாவது சொல்லி நீங்க வருத்தப்படுவீங்களோன்னு நினைச்சுதான் நான் பேசாம விட்டுட்டேன்.
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க மரியா, என்னால முடிஞ்சதை பண்றேன்.
ஏன் மாமி, நீங்களும் காஞ்சனாவும் எவ்வளோ ஒற்றுமையா இருந்தீங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்ததை பார்த்து நானே பொறாமப்பட்டிருக்கேன். பாருங்க, நீங்க அவங்கள விட்டு பிரிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்காக கோயிலுக்கு போய் அங்க பிரதட்சணம் பண்ணி போஸ்ட்லயே பிரசாதத்தை அனுப்பி வச்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களை அவங்க மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தெரியும் மரியா,
அப்புறம் எதுக்கு மாமி இந்த கோவம்? இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறத நானே ஆதரிச்சேன்னா உங்க ரெண்டு பேரோட நட்புக்கு நானே துரோகம் பண்ண மாதிரி ஆயிடாது?
நான் காஞ்சனாவோட நல்லதுக்காக தான் அவளை பிரிஞ்சிருக்கேன்.
அது தெரியும் மாமி, நீங்க எப்பவுமே காஞ்சனாக்கு நல்லதுதான் நினைப்பீங்க. அப்புறம் எதுக்காக அவங்கள விட்டு பிரிஞ்சிருக்கீங்க? மாமி, நீங்க என் கூட வரீங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் நேரா வச்சு பேசுறேன். காஞ்சனா நிச்சயமா புரிஞ்சுப்பாங்க.
அது முடியாது மரியா. இப்ப நான் அங்க போனா நான் எடுத்த முடிவு தப்புன்னு நானே ஒத்துண்ட மாதிரி ஆயிடாது. அவ தப்ப உணர்ந்து அவளா வரட்டும். இல்ல என் மேலதான் தப்புன்னு நான் உணர்ந்த அப்புறம் நானே அவளாண்ட போய் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்ல மரியா, நான் திரும்பவும் அந்த ஆத்துக்கு போனேன்னு வச்சுக்கோ, அவ மறுபடியும் வீட்டை விற்கணும்னு ஆரம்பிப்போம். தேவையில்லாம எங்களுக்குள்ள சண்டை தான் வரும். எப்ப நாங்க மறுபடியும் சந்திக்கணும்னு இருக்கோ அப்ப நாங்க சந்திச்சுக்கிறோம். அது வரைக்கும் என்னை கட்டாயப்படுத்தாதீங்க. நீங்க சொன்னதை நான் கேட்கலங்கிற வருத்தம் உங்களுக்கு இருந்ததுன்னா என்னை மன்னிச்சிருங்க மரியா.
காஞ்சனா,
ஆ வாங்க மரியா, உட்காருங்க.
இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
இப்ப பரவாயில்ல.
இந்தாங்க.
ஐயோ, என்னது இதெல்லாம்?
சும்மாதான். தனியா இருக்கிறதே உடம்பு முடியாம போயிடுச்சு போல் இருக்குல்ல.
நான் எப்பவுமே தனி தீவு தானே மரியா. என்னை சுத்தி யார் இருந்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன்.
ச்சே, ஏன் என்னவோ போல பேசுறீங்க?
ஒன்றும் இல்லை.
அப்புறம் சுவாதி எங்க? ஸ்கூலுக்கு போயாச்சா?
ம்,
ஓ, தனியா போற அளவுக்கா?
அவ இன்னைக்கு தனியாக தான் போவா. இன்னைக்கு அம்மா மார்க்கெட்டுக்கு போறேன், அப்படியே விட்டுறேன். நாங்க சரின்னு அம்மா கூட அனுப்பியிருக்கேன்.
அம்மாவா?
ஆ, ஜானகி அம்மா உடம்பு சரியில்லாத இருந்தப்போ அண்ணன் என்னை பார்க்க வந்திருந்தாரு. யாரும் இல்லாம தனியா இருக்கியே, அம்மாவை கொண்டு வந்து விட்டுட்டு போறேன்னு விட்டுட்டு போனாரு. அம்மா இங்கே தான் இருக்காங்க.
ஸோ இப்போ மாமி போய் மம்மி வந்தாச்சா?
யாருக்கு பதிலாகவும் யாரும் வர முடியாது மரியா. எல்லாருமே எப்பவுமே இருக்காங்க. ஒருத்தர் போனா ஒருத்தர் வருவாங்க. அதான வாழ்க்கையோட எதிர்காலம். உறவுகளை மதிக்க தெரியாதவங்க வாழ தெரியாத மனுஷங்க.
அந்த வகையில பார்த்தா நான் வாழ தெரிஞ்சவதான். உங்ககிட்டேருந்து பிரிஞ்ச ஒரு உறவை இப்போ நான் சொந்தமாக்கிக்கிட்டேன். மாமி இப்போ என் கூட தான் இருக்காங்கன்னு.
ஆ, கேள்விப்பட்டேன்.
I'm sorry Kanchana, இந்த பிரிவை உங்க ரெண்டு பேராலையுமே தாங்கிக்க முடியாதுங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா இத்தனை வருஷம் பழகுன அந்த நட்புங்கிற ஒரு விஷயத்த ஜஸ்ட் 1-2 வார்த்தைகள் முறிச்சிடும்னு நான் நம்பல. ஒன்று சொல்லட்டுமா? உங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயம் தெரிஞ்சவொடனே எப்படி துடிச்சு போயிட்டாங்க தெரியுமா? கையோட அங்க பிரதட்சணம் பண்றதா வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு போய் வேண்டுதலை முடிச்சுட்டு வந்தாங்க. அந்த பிரசாதம் உங்க கைக்கு வந்து சேரணுங்கிறதுக்காக, ஆனா அவங்க அனுப்புனது தெரியக்கூடாதான், அதனால என்கிட்ட கொடுத்து கொரியர் பண்ண சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் உங்க மேல பாசம் இல்லாமலா செய்வாங்க காஞ்சனா?
ஆ, பிரசாதம் வந்தது. ஆனா நான் கேட்ட பிரசாதம் இது இல்ல. சாப்பிட மாட்டேன்னு அழற குழந்தைக்கு நிலாவை காட்டுறோம். பசிக்குதுன்னு அழற குழந்தைக்கு பால் கொடுக்கணும்ல. நான் என் வாழ்க்கைய பணையம் வச்சு இந்த கம்பெனி நிர்வாக பொறுப்பை ஏத்துட்டு இருக்கேன். அப்பப்ப அங்க என்ன நடக்குதுங்கிற விவரத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
அங்க நூத்துக்கணக்கான குடும்பங்கள் பசியில துடிச்சிட்டு இருக்கு. அவங்கள காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். 3 வேளை சோறு போட வேண்டாம் மரியா, அட்லீஸ்ட் நான் ஒரு வேளையாவது சோறு போடணும்ல. அதுக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. இந்த வீட்டை வித்து கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேங்க்ல லோன் எடுத்துக்கலான்னு கேட்டேன். இது தப்பா? சொல்லுங்க மரியா, இது தப்பா?
இல்ல காஞ்சனா, இது தப்புன்னு நான் சொல்லல. ஆனா அவங்க எதுக்கு பயப்படுறாங்கன்னா,
என்ன பயம்? இந்த வீட்டை வித்த மறுநாளே நான் தெருவுக்கு வந்துருவேனா? என்னது இது? தொழிலாளர்களோட பசியை போக்கணும், அவங்க சந்தோஷமா வேலை செய்ய போறாங்க, கம்பெனி ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போகுது, இதுக்கு மேல சம்பாதிக்க போறோம். இது புரிய வேண்டாம் உங்களுக்கு? அதை நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
காஞ்சனா அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஆ, தெரியும் தெரியும் தெரியும். என்னோட வாழ்க்கை, என் பிள்ளையோட எதிர்காலம், அதுக்காக தான் இந்த வீட்டை நான் பொத்தி பொத்தி பாதுகாக்கிறேன். இப்படி உப்பு சப்பில்லாத காரணங்கள். என் பிள்ளையோட எதிர்காலத்தை பத்தி எனக்கு அக்கறை இருக்காது? இந்த மாதிரி கட்டத்துல எது முக்கியம்னு நாம முடிவெடுக்க வேண்டாம். இந்த மாதிரி போராட்டங்களை வாழ்க்கையில நாம சந்திக்க போனோம் வாழலையே. இது என்ன நமக்கு புதுசா? சொல்லுங்க மரியா.
சரி காஞ்சனா, அவங்க பாவம் வெளி உலகம் தெரியாதவங்க. காஞ்சனா, அவங்களுக்கு நீங்க தானே உலகமே.
அப்ப நான் சொல்றதை கேட்கணும்ல.
இப்படி பேசினா இதுக்கு தீர்வே கிடைக்காது. ஓகே,
முதல்ல என்னோட கம்பெனி பிரச்சனைக்கு தீர்வு வேணும் மரியா. அதுக்கப்புறம் தான் நான் மத்ததை பத்தி யோசிக்க முடியும். நீங்க எங்களை சேர்த்து வைக்கணுங்கிற முயற்சியில வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இதை விட்டுருங்க. இது பிரிவில்லை, பிளவு. பாறையில ஏற்பட்ட பிளவு மாதிரி. இனிமே ஒண்ணு சேராது.
என்ன என்ன காஞ்சனா இப்படி பேசுறீங்க? இங்க பாருங்க, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாமே.
நானும் ஒண்ணும் இந்த முடிவு எடுக்கலையே, அவங்கள தானே இந்த முடிவை எடுக்க வச்சாங்க. ஒருவேளை அவங்க லெட்டர்ல எழுதி வச்ச மாதிரி நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு தோணுச்சுன்னா அப்போ உங்க வீட்டுக்கு வந்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
காஞ்சனா, இது
ப்ளீஸ் மரியா, ப்ளீஸ்.
ஃபைன். இதுக்கு மேல என்ன பேசினாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஓகே, காலமே உங்க ரெண்டு பேரோட மனசையும் மாத்தட்டுமே. அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். I'll see you, Kanchana.
என்னம்மா இது? இப்பதான் உடம்பு கொஞ்சம் தேறி இருக்கு, அதுக்குள்ள இதெல்லாம் பார்க்கணுமா? அப்புறமா பாத்துக்கலாம்ல.
என்னம்மா பண்றது, பணம் விஷயமா அவசரமா பெங்களூர் போக வேண்டியதா இருக்கு. ஏற்கனவே 4 நாள் ஜுரத்துல ஃபைல்ஸ் எல்லாம் பெண்டிங்ல இருக்கு, அதை முடிக்கணும்ல.
சரி காஞ்சனா, மிளகு ரசம் வச்சு சாதத்தை குழவா வடிச்சு கடைஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
ம்.
இந்தா இதை சாப்பிடு, வாய் கசப்பெல்லாம் கொஞ்சம் போகும். இந்தாம்மா, சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேலையை பாரு. சுவாதி, ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆ, எழுதிட்டு இருக்கேன் பாட்டி.
சரி, முடிச்சிட்டு சீக்கிரம் வா, சாப்பிடலாம்.
ம்,
தண்ணி குடி.
மா, நீங்க கடைக்கு போயிருந்தீங்கல்ல, அப்ப மரியா வந்திருந்தாங்க.
ஆ, பக்கத்து வீட்டு கோமதி சொன்னா உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால பார்க்க வந்திருப்பாங்க.
அதுக்காக மட்டும் வரல, மணி இப்ப அவங்க வீட்டில் தான் இருக்காங்களாம். நானும் மண்ணியும் முன்ன மாதிரி ஒன்னா சேரணும்னு மரியா ஆசைப்படுறாங்க.
என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாமி உன்னை விட்டு போயிருக்க கூடாது. அவங்க பண்ணது தப்பு தான். இந்த விஷயத்துல அவங்க மேல எனக்கு வருத்தம் தான். சரி, மரியா சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன?
இந்த விஷயமா என்னை கட்டாயப்படுத்தாதீங்க. அவங்க லெட்டர்ல எழுதி வச்ச மாதிரி நான் செஞ்சது என்னைக்கு எனக்கு தப்புன்னு தோணுதோ அன்னைக்கு வந்து நான் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டேன்.
சரிதான், நீ எதுக்கு அவங்கள தேடி போனோம்? அவங்க மேல நீ எவ்வளவு பாசம் வச்சிருந்த, நீ எப்படி சொல்றேன்னா உன் மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்குமா?
அவங்களா வரட்டும், வருவாங்க.
இந்தாங்க பாட்டி.
செல்லம், காலங்காத்தால குளிச்சு முடிக்கிட்டு பொறுப்பா சாமி கும்பிட்டுட்டு இருக்கியே, இந்த வயசுல உனக்கு எவ்வளோ பொறுப்பு.
பாட்டி, அம்மா பெங்களூர்லேருந்து வந்துடுவாங்கல்ல?
வந்துருவாங்கம்மா, ஆனா எப்ப புறப்பட்டான்னு தெரியல. வந்துருவா. உனக்கு என்னடா, நான் தான் உன் கூட இருக்கேனே.
பாட்டி, அம்மா பணத்துக்காக தானே பெங்களூர் போயிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா நடக்கணும்னு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
ஐயோ என் செல்லமே, அம்மாவோட கஷ்டம் உனக்கு புரிஞ்சிருக்கு. இத்தனை வருஷமா கூட இருந்த மாமிக்கு புரியல. நீ எதுக்கும் கவலைப்படாத, உன்னோட வேண்டுதல சாமி நிச்சயமா ஏத்துப்பாரு.
ஹாய், அம்மா வந்துட்டாங்க.
வாங்க உட்காருங்க.
அம்மா
ஹாய் செல்லம், பாட்டி எங்கடா?
இதோ.
காஞ்சனா
மா, சார் எங்க கம்பெனியோட ஆடிட்டர்.
வாங்க.
வணக்கம்மா.
இவங்க என் அம்மா. சூடா காஃபி கொண்டு வாங்கம்மா.
ஆ, எடுத்துட்டு வரேம்மா.
ம் ம் பாட்டியை தொல்லைப்படுத்தினியா? இந்த வந்துடுறேன் sir.
Ah, hello Swathi, how are you?
ம், பரவாயில்ல அங்கிள், ஏதோ இருக்கேன்.
ஏதோ இருக்கியா?
என்ன சார், சுவாதி என்ன சொல்றா?
எப்படி இருக்கேன்னு கேட்டேன். பெரிய கிழவி மாதிரி சலிச்சுக்கிட்டு ஏதோ இருக்கேங்கிறா.
பால் அடுப்பில் இருக்கு, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லம்மா, அதனால என்ன?
போன இடத்துல என்ன சார் சொன்னாங்க?
ரொம்ப நம்பிக்கையோட போனோம். பெரியவர் கையை விரிச்சிட்டாருமா.
உங்களுக்கு அவரை ரொம்ப நல்லா தெரியும்னு சொன்னீங்களே சார்.
ஆமாம்மா, நல்லா தெரிஞ்ச ஃபைனான்சியர் தான். ஆனால் இப்போ அவருக்கு வயசாயிடுச்சு. அதனால பொறுப்பை எல்லாம் பையன்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஒதுங்கிட்டாராம். ஆனால் பையன் என்னடான்னா, பெங்களூருக்குள்ளேயே இருந்தால் நான் தரேன், நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, எப்படி தர முடியுன்றான். வேற எங்கேயாவது தான் ஏற்பாடு பண்ணணும்.
சரிங்க சார், இதோ வந்துடுறேன்.
சரிம்மா.
அங்கிள், எங்கள் அம்மாவுக்கு பணம் கிடைக்காதா?
இல்லைம்மா,
அங்கிள், எங்கள் அம்மாவுக்கு பணம் கிடைக்கணும்னு நான் சாமி கிட்ட எல்லாம் வேண்டிக்கிட்டேன்.
நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. இந்த இடத்துல இல்லைன்னா வேற இடத்துல நிச்சயமாக கிடைக்கும். ஆ, கவலைப்படாத. Good morning madam.
Good morning sir, உட்காருங்க.
Thank you madam.
என்ன சார் இது? பெங்களூர்ல ஃபைனான்சியர்கிட்ட பணம் கிடைச்சிருங்கிற நம்பிக்கையோடு போயிருந்தோம். அதுவும் ஃபெயிலியர் ஆகி போச்சு. இனிமே மேற்கொண்டு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு சார்.
ஆ, நீங்கள் கவலையே படாதீங்க மேடம். நாம் எதிர்பார்த்தபடி இங்கேயே நமக்கு கிடைக்க போகுது.
நீங்க என்ன சொல்றீங்க?
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கோதன் ராமன்னு, அவனும் ஆடிட்டர் தான். நாம் பெங்களூர் போனப்போ அவன் என் வீட்டுக்கு வந்திருக்கான். பெங்களூர்லேருந்து நாம் வந்தப்புறம் என்னை வந்து பார்த்தான். நாம் ஃபைனான்ஸ் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிற விஷயத்தை பற்றி அவன்கிட்ட சொன்னேன். அவனுக்கு தெரிஞ்ச கிளையண்ட் யாரோ இருக்காங்களாம், அவங்கள பார்த்தா பணம் நிச்சயம் கிடைக்கும்னு சொன்னான்.
அப்படியா?
ஆமாம் மேடம்.
யார் என்னங்கிற விவரம் சொன்னாரா?
நான் அவங்ககிட்ட எதுவும் கேட்கல. அவனே நம்ம ஆஃபீஸுக்கு வரேன் இருக்கான். அவன் வந்ததும் எல்லா விஷயத்தையும் பேசி முடிச்சிடலாம்.
மேடம், கோதண்டராமன் ஒருத்தர் வந்திருக்கார்.
வந்துட்டாரா?
வந்திருக்கார் சார்.
நீங்க சொன்ன கிளையண்டா?
ஆமாம் மேடம்.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
வாப்பா கோதண்டராமா, வா வா உட்கார். மேடம் தான் கம்பெனியோட முதலாளி.
வணக்கம்.
வணக்கம்மா.
ஆமாம், எப்படி எல்லாம் பார்த்து பேசி முடிச்சிட்டியா?
ஆ, எல்லாம் பேசி முடிச்சாச்சு. நீங்கள் கேட்ட 5 லட்ச ரூபா பணம் அந்த ஃபைனான்சியர் தரேன்னு சொல்லிட்டாரு.
அப்படிங்களா?
நான் அவங்கள டிரைவிங் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்.
ஆஹா.
நாம நேராக போய் பேசிட்டோம்னா பேசி முடிச்ச கையோட அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு வந்துடலாம்.
யார் சார் அவங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைம்மா. நேராக போவோம், பார்ப்போம், பேசுவோம், பணத்தை வாங்கிட்டு வந்துடுவோம். இந்நேரம் அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ போன உடனே பார்த்துடலாம்.
சார் நீங்கள் ஆஃபீஸில் இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
Okay madam.
Okay sir. Time ஆயிடுச்சே சார்.
இதோ இப்போ வந்துருவாங்க மேடம்.
என்ன சார் இது, நாம வந்து 20 நிமிஷம் ஆகுது, இன்னும் அவங்கள காணோம்.
இல்லை மேடம், சொன்னபடி வந்துருவாங்க. என்னன்னு தெரியல, இன்னைக்கு லேட் ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம், வந்துருவாங்க மேடம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. அதோ அவங்க வந்துட்டாங்க மேடம். கையில் பேக் வச்சிருக்காங்கல்ல, அவங்க தான் என்னோட கிளைண்ட்டு. கூட வராரு, அவர் தான் அவங்க லாயர்.